ஆட்சியை மீண்டும் கைப்பற்றுவதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று போட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அவருடைய அந்த முக்கியமான திட்டம் என்ன என்பது சம்பந்தமாக இந்த காணொலியில் விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் அவருடைய அந்த திட்டம் வந்து வேலைக்காகுமா, அது நடைமுறைக்கு சாத்தியமாகுமா, அவரால் மீண்டும் ஆட்சியை கைப்பற்ற முடியுமா போன்ற விவரங்களையும் சேர்த்தே பார்க்கலாம். அத்துடன் சொத்து விவரங்களை இதுவரை சமர்ப்பிக்காத முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் போன்றோருடைய பெயர் விவரங்கள் வெளியாகியுள்ளன. அதிலே முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய பெயரும் இருக்கிறது. அவரும் தன்னுடைய சொத்துக்களை சமர்ப்பிக்கவில்லை என. எனவே அது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இலங்கை போக்குவரத்து கழகம் பெண் சாரதிகளை பணிக்கு அமர்த்த உள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதுவும் அவர்களுக்கென்று விசேடமான சீருடை ஒன்று வழங்கப்படும் என்று சொல்லியும் சொல்லப்படுகிறது. எனவே அது குறித்தும் இந்த காணொலியில் பார்க்கலாம். மண்டை தீவில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கின்ற பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த பணிகளின் போது அங்கே வெடிபொருட்கள் மீட்கப்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலிச்சித்திர பகுதியில் நாமல் ராஜபக்ச தன்னுடைய சொத்துக்களை வந்து குறைத்து காட்டியிருந்தவர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அது சம்பந்தமாக வரையப்பட்ட ஒரு முக்கியமான கேலி சித்திரம் இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய தலைமையில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா நேற்றைய நாளில் இடம்பெற்றது. நேற்று சனிக்கிழமை கொழும்பிலே இருக்கின்ற ஒரு தனியார் ஹோட்டலில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஒரு சிறப்புரை ஒன்று ஆற்றியிருந்தார். அதிலே அவர் பல விடயங்கள் குறிப்பிட்டிருந்தார். அதிலே முக்கியமான விடயம் என்னென்று சொன்னா, மீண்டும் ஆட்சியை கைப்பற்றுவதற்கான ஒரு திட்டம். என்ன திட்டம் என்று சொன்னா, எல்லா எதிர்க்கட்சிகளும் சேர்ந்து நாடு முழுவதும் நாட்டினுடைய சகல பகுதிகளிலும் வந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொது கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு ஆலோசனை சொல்லியிருக்கார். அதிரடியாக எல்லா இடமும் போயிட்டு எல்லா மக்களையும் சந்திச்சு கூட்டம் போட போயினமாம். ஆயிரம் வரையான கூட்டங்களை போட போயினமாம். அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, நாங்கள் எல்லாரும் ஒண்டா சேர்ந்து, எல்லா எதிர்கட்சிகளும் ஒண்டா சேர்ந்து ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு ஏரியாவா பிரிச்சு நிறைய கூட்டங்களை நடத்தினோம் என்று சொன்னா நாங்கள் மக்கள் மத்தியில போயிட்டு கருத்துக்கள் எல்லாத்தையும் பரப்பி ஆட்சியை பிடிக்கலாம் என்று சொல்லியிருக்கார். ஏன் அந்த ஒரு கருத்தை சொன்னவர் என்று சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டுல இந்த மாதிரி நாடு முழுவதும் கூட்டம் போட்டுத்தானாம் ஆட்சியை பிடிக்க முடிந்தது. எனவே அந்த மெத்தட்டை வந்து இப்போ ஃபாலோ பண்ணுவோம் என்று சொல்லி. அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டுல என்ன நடந்ததுன்னு சொன்னா, அப்ப வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் ஜே ஆர் ஜெயவர்தன. அப்ப வந்து ஜனாதிபதியாக இருந்தவர் இலங்கையினுடைய முதலாவது ஜனாதிபதி வில்லியம் கோபல்லாவ, பிரதமராக இருந்தவா பெண் பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா. அப்ப எழுபத்தஞ்சாம் ஆண்டு காலப்பகுதியில் பாத்தீங்கன்னு சொன்னா, அந்த கடுமையான பொருளாதார நெருக்கடி, ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா கொண்டு வந்த அந்த வித்தியாசமான பொருளாதார திட்டங்கள் காரணமாக கடும் நெருக்கடி. அப்ப நாடு வந்து பஞ்சத்தை எதிர்நோக்கி இருந்தது. மக்கள் எல்லாருமே வந்து அரசாங்கத்துக்கு மேல கடுமையான வெறுப்பாக இருந்தார்கள். அப்ப அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஜே ஆர் ஜெயவர்தன எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் அவர் என்ன செய்தவர் என்று சொன்னா, இந்த மாதிரி நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் சேர்த்து, நான் நினைக்கிறேன் தமிழ் கட்சிகளும் அதுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பினோம் ஒரு சில தமிழ் கட்சிகள். எனவே அவையில் எல்லாரும் கூட்டா சேர்ந்து நாடு முழுவதும் இந்த மாதிரி கூட்டங்கள் எல்லாம் போட்டு ஆட்சியை கைப்பற்றினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு. அப்ப எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடந்த தேர்தலில் வந்து ஜே ஆர் ஜெயவர்தன ஜனாதிபதியாகி அதுக்கு பிறகுதான் இலங்கையில நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை அறிமுகப்படுத்தி நிறைவேற்று அதிகார முறையை கொண்டு வந்து தமிழ் மக்களாகிய எங்களுடைய தலையில வந்து குண்டுகளை போட்டது. அந்த வரலாறு எல்லாம் உங்களுக்கு தெரியும். எனவே ரணில் விக்ரமசிங்க என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டுல இந்த மாபெரும் கூட்டங்கள் வந்து எங்களுக்கு கை கொடுத்துச்சுதோ ஆட்சியை பிடிக்கிறதுக்கு, அதே போல இப்போ வந்து கூட்டங்கள் நடத்துவோம் என்று சொல்லி, அதுலேயும் இன்னும் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, என்ன தெரியுமா, வடபகுதியிலும் அந்த கூட்டங்களை நாங்கள் நடத்துவோம் என்று சொல்லி. அப்ப வடபகுதியில வந்து தமிழ் மக்கள் வாக்குகளை வாங்குறதுலயே கண்ணும் கருத்துமா இருக்கணும். எனவே அவர்களுக்காக வேலை செய்யறதுக்கும் ஒரு சில ஆட்கள் இருப்பினும் நினைக்கிறேன். எனவே வடபகுதி மக்கள் வந்து மிகுந்த தெளிவுடன் இருப்பார்கள், யார் ஆட்சியில் இருக்கணும் யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி. மிக முக்கியமாக வடபகுதிக்கு போதைப் பொருட்கள் எல்லாத்தையும் யார் கொண்டு வந்தது, யாருடைய ஆட்சிக்குள்ள வந்தது என்று சொல்லி எல்லாமே எங்களுடைய மக்களுக்கு தெரியும். எனவே ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய பருப்பு வடபகுதியில் வேகாது என்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன் நாடு முழுவதும் கூட அது வேகாது இனிமேலும். ஏன்னு சொன்னா மக்கள் வந்து ஒரு நல்ல ஆட்சியை பார்த்துட்டார்கள். ஊழல் இல்லாத, லஞ்ச ஊழல் இல்லாத, வீண் செலவுகள் செய்யாத ஒரு நல்ல ஆட்சியை பார்த்துட்டார்கள். இனி யாருமே ரிவர்ஸ்ல போறதுக்கு விரும்ப மாட்டோம். இவ்வளவு தூரம் வந்துட்டு யாராவது ரிவர்ஸ்ல போயினோமா இல்லையேன. எனவே ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய இந்த மாஸ்டர் பிளான் வந்து பெரிய அளவுல ஒர்க் அவுட் ஆகாது. இருந்தாலும் எல்லா எதிர்கட்சிகளையும் சேர்த்து ஒரு முயற்சி ஒன்றை செய்து பார்ப்பதற்கு அவர் நேற்றைய கூட்டத்தில் ஆலோசனை சொல்லியுள்ளார். நாட்டினுடைய ஜனாதிபதி, அமைச்சர்மார், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் என அனைவருமே வந்து தங்களுடைய சொத்து விவரங்களை தற்பொழுது சமர்ப்பித்து வருகின்றார்கள். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா நாமல் ராஜபக்ஷ மாதிரியான ஒரு சில ஆட்கள் வந்து சொத்துக்களினுடைய விவரங்களை வந்து குறைச்சு காட்டி இப்பொழுது சிக்கலில் மாட்டியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னு சொன்னா இதுவரைக்கும் சொத்து விவரங்களை சமர்ப்பிக்காதோர் என்று சொல்லி ஒரு பட்டியல் ஒன்று வெளியாகி இருக்குது. அந்த பட்டியலை வந்து மொத்தமாக நாற்பத்தி ஒரு பேர்ட்ட பேர் இருக்குது. அந்த நாற்பத்தொரு பேருமே வந்து ஏதோ ஒரு வகையில முக்கியமான ஆட்கள் தான். கடந்த காலங்களில், கடந்த ஆட்சி காலங்களின் போது அமைச்சர்களாக இருந்தவர்கள், ஸ்டேட் மினிஸ்டர்ஸாக இருந்தவர்கள், அதே போல மாகாணங்களினுடைய கவர்னர்களாக இருந்தவர்கள் என்று சொல்லி முக்கியமான ஆட்கள் எல்லாரும் நாற்பத்தொரு பேர் தங்களுடைய சொத்து விவரங்களை சமர்ப்பிக்கவில்லை. அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளையான் அவர்களுடைய பேரும் இருக்கிறது. எனவே பிள்ளையான் அவர்கள் இப்பொழுது தடுப்பு காவலில் இருக்கின்றார். அடுத்த முக்கியமான பேர் யார்ட்டு என்று பாத்தீங்கன்னு சொன்னா டக்ளஸ் தேவானந்தா. டக்ளஸ் தேவானந்தா வந்து தன்னிடம் இருக்கக்கூடிய சொத்துக்களை வந்து சமர்ப்பிக்கல. இதுல என்ன விஷயம் சொல்லப்படுதுன்னு சொன்னா, ஒரு நபர் வந்து அமைச்சரோ பாராளுமன்ற உறுப்பினரோ எவராக இருந்தாலும் அவருடைய உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சொத்துக்கள் எல்லாமே வந்து சமர்ப்பிக்கணும் என்று சொல்லி டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு உள்நாட்டில் மட்டுமில்லாமல் வெளிநாடுகள்ல, ஆஸ்திரேலியால, கனடாவில், இங்கிலாந்துல என்று சொல்லி நிறைய நாடுகள்ல சொத்துக்கள் இருக்காம், நகைக்கடைகள் இருக்காம் என்று சொல்லி அவற்றை கட்சியை சேர்ந்த ஒரு ஆள் வந்து இப்ப கிட்டல பேட்டி கொடுத்தவரல்லோ டக்ளஸ் தேவானந்தா எல்லா இடமும் சொத்துக்கள் இருக்காம் என்று சொல்லி. ஆனா அவர் வந்து தன்னுடைய சொத்துக்களை வந்து இது வரைக்கும் அரசாங்கத்துக்கு கணக்கு காட்டையில் என்று சொல்லி இப்பொழுது அவருடைய பேரும் வந்து இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினுடைய பட்டியலில் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே மிக விரைவில் இந்த சொத்து பட்டியலை சமர்ப்பிக்காதோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இலங்கை போக்குவரத்து சபை புதிதாக நானூற்றி ஐம்பது சாரதிகளை பணிக்கு அமர்த்த இருக்கின்றது. நானூற்றி ஐம்பது சாரதிகள் மற்றும் முன்னூறு நடத்துனர்கள் ஆகியோரை வந்து வேலைக்கு எடுத்து அவர்களை பயிற்சி கொடுத்து பணியில் அமர்த்த இருக்கின்றது. இந்த நானூற்றி ஐம்பது சாரதிகள்ல வந்து பெண் சாரதிகளையும் சேர்த்துக் கொள்ள இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த தகவலை போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். எனவே பெண் சாரதிகளை பணிக்கு அமர்த்தி அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு என்று சொல்லி விசேட சீருடை வழங்கப்படும் என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. அவர்களுக்கு வழங்கப்படுற சீருடை இருக்குதானே, அது வந்து விமான பணிப்பெண்கள் இருக்கணுமல்லோ, அவையல் போடுற மாதிரி நல்ல ஹை குவாலிட்டியில இருக்கும், மிகவும் உயர்ந்த தரத்தில் இருக்கும் என்று சொல்லி அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். எனவே போக்குவரத்து சேவைகளை மேம்படுத்தும் விதமாக ஆண் பெண் இருபாலாரும் என கலந்து மாறி நானூற்றி ஐம்பது சாரதிகளையும் முன்னூறு நடத்துனர்களையும் மிக விரைவில் பணியில் சேர்த்துக் கொள்ள இருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதில் தேர்வு செய்யப்படுகின்ற பெண் சாரதிகள் முதல் கட்டமாக கொழும்பு நகரில் இருக்கின்ற பாடசாலை பேருந்துகளை இயக்குவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதனை அடுத்து அவர்களுக்கு போதிய பயிற்சி கிடைத்ததன் பின்னர் நாட்டினுடைய ஏனைய பகுதிகளுக்கு அவர்கள் கடமையில் அமர்த்தப்படுவார்கள் என்று சொல்லியும் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். தியாக தீபம் லெப்டினன்ட் கர்னல் திலீபன் அண்ணா அவர்களுடைய நினைவாக நினைவகம் ஒன்று நேற்று மாலை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நேற்று சனிக்கிழமை செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி மாலை ஆறு முப்பது மணி அளவில் இந்த நினைவகம் வந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், திலீபன் அண்ணாவினுடைய நினைவிடம் இருக்குத்தானே, அந்த நினைவிடத்துக்கு அருகாமையில் தான் இந்த ஒரு ஆவண காப்பகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நினைவகத்தை திறந்து வைத்திருக்கின்றார் மூத்த முன்னாள் போராளி பஷீர் காக்கா அவர்கள். ஏராளமான பொதுமக்கள் மற்றும் முன்னாள் போராளிகள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் என்று சொல்லி ஏராளமானவர்கள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அமெரிக்காவுக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொள்கின்றார். அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரத்துக்கு செல்கின்ற அவர் எதிர்வரும் புதன்கிழமை இருபத்தி நான்காம் தேதி அங்கு நடைபெறுகின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை கூட்டத்திலே உரையாற்ற இருக்கின்றார். ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் அவர் ஐக்கிய நாடுகள் சபையில் உரையாற்றுகின்ற முதலாவது உரை இதுவாகும். எனவே புதன்கிழமை மாலை வேளையில் அவர் நியூயார்க் நகரில் ஐக்கிய நாடுகள் சபையில் உரையாற்றுகின்ற போது பல்வேறு விடயங்கள் குறித்து தெளிவுபடுத்துவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. குறிப்பாக வர்த்தகம், பொருளாதாரம் மற்றும் சர்வதேச நாடுகளுடனான இலங்கை உறவு மற்றும் மனித உரிமைகள் என்று சொல்லி பல்வேறு விடயங்கள் தொடர்பாக இலங்கை அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்பது சம்பந்தமாக ஐக்கிய நாடுகள் சபைக்கான பொதுச்சபையில் உரையாற்றுவார் என சொல்லப்படுகிறது.
மண்டைதீவில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கின்ற பணிகள் இடம்பெற்று வருகின்றன. உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நேரடியாக சென்று ஆரம்பித்து வைத்திருந்தார் அந்த பணிகளை. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மைதானம் அமைக்கின்ற பணிகள் நடந்து கொண்டிருக்கு தானே. அப்பைக்க வந்து நிலத்தை தோண்டிக்குள்ள அதுக்குள்ள பார்த்தா ரவுண்ட்ஸுகள் இருந்திருக்குது. டி ஐம்பத்தி ஆறு வகை துப்பாக்கிக்கு பயன்படுத்துகின்ற ரவுண்ட்ஸுகள் வந்து மண்ணுக்குள்ள இருந்திருக்குது. இன்னுமே வந்து முழுமையாக தோண்டி எடுக்கப்படையில கண்டுட்டோம், அந்த வேலை செய்தாக்கள் வந்து கண்டுட்டோம். இப்ப வந்து போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப போலீசார் வந்து இந்த விஷயத்தை உடனடியாக ஊர்காவல்துறை நீதவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறார்கள். எனவே நீதிமன்றத்தினுடைய அனுமதியுடன் நாளையோ நாளை மறுதினமோ போலீசார் அந்த ரவைகளை மீட்டெடுப்பார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இருந்த போதிலும் கூட இது சம்பந்தமான விசாரணைகளையும் போலீசார் ஆரம்பித்துள்ளார்கள். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இது ஓவியர் ஷானிகா வரைந்த கேலி சித்திரம். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நாமல் ராஜபக்ச தன்னுடைய சொத்துக்களை வந்து கிட்டல வெளிப்படுத்தினவர் தானே. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் அரையும் குறையுமாக, அதாவது அவற்றை வீடும் காணியும் சேர்ந்து மொத்தமாகவே ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாவாம். அதை யாருமே நம்ப மாட்டினோம். அது மட்டும் இல்லாமல் வாகனங்களை பற்றி ஒரு கதையுமே இல்லை. இந்த மாதிரி அரையும் குறையுமா தான் சொத்துக்களை வந்து வெளிப்படுத்தி இருந்தவர். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கேலி சித்திரம் வந்து இரண்டு பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதுல முதலாவது பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சின்ன குட்டி மலை மாதிரி ஒன்று இருக்கு. அந்த மலைக்கு மேல ஏறி இருந்து கும்பிடுறார் நாமல் ராஜபக்ச. அந்த மலையில எழுதப்பட்டிருக்கிறது, மலையில ஒரு சின்ன குன்று மாதிரி உண்டு, அதுல எழுதப்பட்டிருக்கிறது சொத்துக்கள் என்று சொல்லி, நாமல் ராஜபக்சவனுடைய சொத்துக்கள். அப்ப அதை பார்க்கவே விளங்குது, அது சின்னதா இருக்குது. அப்ப அதை பார்க்கிற எல்லாருமே நினைப்பினம் நாமல் ராஜபக்ச இவ்வளவுதான் சொத்துக்கள் இருக்காக்கும் என்று சொல்லி. அடுத்த படத்துல பாத்தீங்கன்னு சொன்னா அந்த ப்ளூ பிரிண்ட் என்று சொல்லுவோம் தானே, கீழே பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே எல்லாமே தெரியுது. அவருடைய உண்மையான சொத்து விவரங்கள் வந்து அவ்வளோ பெருசா இருக்குது. அது வந்து ஒரு தண்ணிக்குள்ள மூழ்கி இருக்கிற மாதிரி இருக்குது. அதை மறைச்சிருக்கிறார். மறைச்சு போட்டு சின்ன துண்டு மட்டும்தான் மேலே தெரியுது, அதுக்கு மேலே ஏறி இருக்கிறார். எனவே நாமல் ராஜபக்சவனுடைய உண்மையான சொத்து விவரங்கள் என்ன என்பதை இந்த ஒரு கேலி சித்திரம் மூலம் மிக அழகாக காட்டியிருக்கின்றார் ஷானிகா. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.